உமக்கு இந்த நாளை தந்ததற்காக எங்களுக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில் இந்த வேலையில் ஏசப்பா இந்த சிறுவர் ஊழியத்தை ஏசப்பா இந்த நாளில் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. வர தடப்பட்ட பிள்ளைகளையும் அந்த சீக்கிரத்தில் கொண்டு வாங்க ஏசப்பா. இந்த சிறுவர் ஊழியத்தில் ஏசப்பா பாடுகிற பாடலிலிருந்து ஏசப்பா கேட்கிற கதையிலிருந்து எல்லாவற்றையும் எங்களோடு நீங்கள் அசைவாடு ஏசப்பா நடத்த போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
அவங்க அப்பா வெளியே போயிட்டுருக்காரா?
ஏசப்பா, இன்னும் என்னென்ன தேவைகளெல்லாம் அந்த சிறுவர் ஊழியத்தில் தேவைப்படுகிறதோ அந்த தேவைகளெல்லாம் நீங்கள் சந்தித்து எங்களோடு ஏசப்பா நீங்கள் செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, குறைவுகளெல்லாம் நிறைவாய் மாற்றித்தாங்க. எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், இந்த ஊழியத்திற்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதபடி, எந்தவித மனுஷனுடைய வன்கணாவைகளும் பொறாமை நாவைகளும் இந்த ஊழியத்திற்கு எதிராக எழும்பாதபடி எங்களை சுற்றிலும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவங்களோட தேவைகளெல்லாம் சந்திங்க. அந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோரை ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு தேவைகளெல்லாம் சந்தித்து நடத்துங்க ஆண்டவரே. குறைவுகளெல்லாம் நிறைவாக மாற்றித்தாங்க ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
காரன் மிக குள்ளமானவன் ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். பெரிய மாயக்காரன் மிக குள்ளமானவன் ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான்.
டன் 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 டன்.
எரிகோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடவே ஏறினானே குள்ள சகேயு காட்டத்தி மரத்தில். இறைவன் இயேசு வருகையில் மரத்தில் அவனை காணவே, இறைவன் இயேசு வருகையில் மரத்தில் அவனை காணவே, இந்த நாள் நான் உந்தன் வீட்டில் தங்குவேன் என்றார்.
ஏய் காமி.
இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு வந்தது என்று சொல்லி இயேசு அவன் உள்ளம் பூரித்தார். அன்று போல இன்றுமே இயேசு வந்த வீட்டிலே, அன்று போல இன்றுமே இயேசு வந்த வீட்டிலே, இந்த நாள் நான் உந்தன் வீட்டில் தங்குவேன் என்றார். தும்பா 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 தும்பரக்கா தும்பா தும்பாரே சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே தும்பா தும்பாரே சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே சோ சோ. காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். தும்பா தும்பா தும்பரக்கா தும்பா காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். தும்பா தும்பா தும்பரக்கா தும்பா. இயேசுவை அறிஞ்சுக்கிட்டோமே, அதைய எல்லாருக்கும் சொல்லிடுவோமே. இயேசுவை அறிஞ்சுக்கிட்டோமே, அதைய எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. மலையில தான் கூட பார்த்திருக்க, அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருக்க. மலையில கூட பார்த்திருக்கேன், அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருக்கேன். வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா திகட்டாது. தும்பா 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 தும்பா. வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா திகட்டாது. அறிந்து கொள்ள ஓடி வாங்களே. தும்பரக்கா தும்பா தும்பாரே சோ சோ தும்பரக்கா. कौन है वो जीसस मैं देखने वाला हूँ, संडे स्कूल को मैं जाने वाला हूँ। कौन है वो जीसस मैं देखने वाला हूँ, संडे स्कूल को मैं जाने वाला हूँ। जीसस की अच्छी बच्ची मैं हूँ, स्वर्ग को मैं भी जाऊंगा। जीसस की अच्छी बच्ची मैं हूँ, स्वर्ग को मैं भी जाऊंगा। तू भी आ रे क्या मेरे साथ में आ रे क्या, जीसस को तेरे मन को दे रे क्या। तू भी आ रे क्या मेरे साथ में आ रे क्या, जीसस को तेरे मन को दे रे क्या। कौन है वो जीसस मैं देखने वाला हूँ, संडे स्कूल को मैं जाने वाला हूँ। कौन है वो जीसस मैं देखने वाला हूँ, संडे स्कूल को मैं जाने वाला हूँ।
ஏசப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எங்களோடு இந்த ஆராதனையில நீங்க வந்து கலந்து கொள்ள போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை போல புரிந்து கொள்ள ஒரு மனுஷர்கள் யாரும் இல்லை ஆண்டவரே. நீங்களே ஏசப்பா எங்களை ஆற்றுகிறவராக தேற்றுகிறவராக இருக்கிறீர். உமக்கு நன்றி, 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 நன்றி. எல்லாம் நன்றி சொல்லு. ஏசப்பா உன்னை தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி உன்னை தோள் மீது சுமந்து கொண்டு வருகிறார். சோத்திரம், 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 சோத்திரம். நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாம் நல்லா சேர்ந்து பாடலாமா? தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அறிந்து கொள்ள யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே, நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் ஏசையா. ஏசப்பா உன்னை தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுகிறவராக இருக்கிறார். உன்னை தோள் மீது சுமக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகம் உன்னை சுமக்காக விட்டாலும் இயேசு உன்னை சுமந்து கொண்டே இருக்கிறார். உன்னை உள்ளங்கையில வரைந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகம் நம்மை ஏமாற்றும், இந்த உலகம் நம்மை வந்து தள்ளிவிடும். எந்த இடத்துல பள்ளங்கள் இருந்தாலும் அந்த இல்லத்துல தள்ளிவிடலாம்னு நினைக்கிற அந்த உலகத்துல இயேசு உன்னை தூக்கி உயர்த்த உயர்ந்த இடத்துல வைக்கிறவராக இருக்கிறார். உன்னை ஒருபோதும் கைவிடாதவராக இருக்கிறார். உன்னை இந்த உலகத்துல இயேசுப்பா உங்களை வந்து படைச்சிருக்கிறார். உன்னுடைய எல்லா தேவைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். என்ன நினைக்கிறோ அதற்கு மேலாக உன்னை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உன்னுடைய தலைகளை உயர்த்தி உன்னை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்மளை தப்பா நினைக்கலாம், எதிர்ப்பா நம்மளை பார்க்கலாம். ஆனா ஏசப்பா மட்டும்தான் உன்னுடைய உள்ளங்கையை வரைஞ்சி உன்னை உள்ளங்கையில அவர் வரைஞ்சிருக்கிறார். உன்னுடைய தேவைகள் எல்லாம் என்னென்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அறிஞ்சிருக்கிறார். உன்னுடைய கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள்லாம் இந்த உலகம் வந்து ஏசப்பா என்ன பண்ணுவாரு, பார்த்துருக்காரு. நீ வந்து படிப்பினுடைய தேவைகள் என்ன, ஏசப்பா எனக்கு படிப்பே வரல ஏசப்பா, இந்த உலகத்துல எனக்கு இந்த என் ஸ்கூல்ல என் ஃப்ரெண்டு என்னை கிண்டல் பண்றான், அவன் நல்லா மார்க் எடுக்கிறான், என்னால மார்க் எடுக்க முடியல ஏசப்பா, நான் அப்பப்போ ஃபெயில் ஆகினே இருக்கிறேன் ஏசப்பா, நீங்க தான் என்னை ஏசப்பா பாஸ் ஆக்கணும் ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கணும் ஏசப்பா. இந்த இந்த நேரத்துல தான் ஆராதிக்கிறப்ப தான் என்ன பண்ணணும், அவர்கிட்ட கேட்கணும், ஏசப்பா எனக்கு நல்ல படிப்பு நான் கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க, சாலமோனை போல என்னுடைய ஞானத்தினால என்னை நிரப்புங்க ஏசப்பா. என்னை விட நான் ப நான் படிப்பு அதிகமாக படிக்கிறத விட நான் அதிகமாக என்ன பண்ண படிக்கணும். எல்லா ஸ்கூலில் ஏசப்பா என்னை விட நல்லா மார்க் எடுக்கிற பிள்ளைகளோட நான் நல்லா மார்க் எடுக்கணும் ஏசப்பா. இந்த ஜெபத்துல தான் என்ன பண்ணணும், கேட்கணும். படிப்பு வேணும், ஞானம் வேணும்னா ஏசப்பா கிட்ட கேட்குறப்ப சாலமோனை போல உனக்கு என்ன பண்ணுவார், ஞானத்தை தருவார். நல்லா துதிச்சு அவரை அதை ஆராதிக்கணும். நல்லா ஒரு சந்தோஷத்தோட கம்பீரிச்சு பாடணும். புரியுதா? நல்லா இப்போ சந்தோஷமா இன்னொரு பாட்டு பாடலாம். ஆ எல்லாம் கை தட்டு. சோத்திரம் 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 ஆண்டவர் எல்லாம் நல்லா சோத்திரம் பண்ணு. சோத்திரம் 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 சோத்திரம். நன்றி ஆண்டவரே, எங்களை நல்ல ஞானத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் ஸ்கூல் போகும் போதும் வரும்போதும்.
டியூஷன் வந்தாலும் சரி, இல்ல சிறுவர் கூட ஸ்டார்டிங்ல வரவங்களாம் அமைதியா இருந்திருப்பாங்க. ஆனா போக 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 ஆஹ்
உங்களோட சுயரூபம் தெரியும்.
ஆண்டி.
பட்டாரு. மக்கள் அதிகமானதுனால ஏசப்பா அதை பார்த்துட்டு மனஸ்தாபப்பட்டாரு. அதனால ஏசப்பா என்ன பண்றாருன்னா நோவாவை தெரிஞ்சு கொள்றாரு. யாரு? நோவா தாத்தா தெரியும்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க நோவா தாத்தா. நோவாவை தெரிஞ்சு கொள்றாரு. நோவா எப்படிப்பட்டவர்னு பார்த்தா, நோவா அவர் இருந்த காலத்துல இருந்தவருக்குள்ள எப்படி இருந்தாரா?
ரோஷினி.
நீதிமானோ உத்தமனுமா இருந்தாரா. நீதிமானோ உத்தமனுமா இருந்தார். யாரு? நோவா. அவர் வந்து ஏசப்பாவோட என்ன பண்ணிருந்தாரு? சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஏசப்பாவோட கனெக்ட்ல இருந்தாரு. சரியா? இப்போ ஏசப்பா என்ன பண்றாருன்னா, இப்போ மக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் உண்டாயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள கெட்ட சிந்தனை எல்லாம் வந்துடுச்சு. இப்போ இப்போ ஏசப்பா என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு பேரழிவு கொடுக்குறாரு.
கீழே வை.
அந்த பூமியில வந்து மழை பெஞ்சு மக்கள் என்ன பண்றாங்க?
இது இப்ப மரித்து போயிடுவாங்க. இது பண்றவங்க எல்லாம் வரவங்க மனம் திரும்பி வரவங்க என்ன பண்ணுவாங்க அந்த பேழையில இருக்கிற. இப்ப ஏசப்பா என்ன பண்றாருன்னா, ஆஹ் இவரை கூப்பிட்டு, யாரை கூப்பிடுறாரு? நோவாவை கூப்பிட்டு என்ன சொல்றாரு? நீ வந்து ஒரு பேழையை உண்டு பண்ணணும்னு சொல்றாரு. பேழை என்னன்னு இது?
கப்பல் கப்பல் சாத்தானா?
சாத்தானா? பேழைனா பெரிய கப்பல்.
கப்பல்.
பேழை பெரிய கப்பல். அது எப்படின்னா அதோட நீளம் எத்தனை முழம்? முழம் முழம் கணக்கு சரியா? பூல இருப்பாங்க முழம், ஒரு முழம் ரெண்டு முழம்னு. இங்க இருந்து இது வரையும் ஒரு முழம் தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும்.
நம்ம அரை கை தான் என்னது ஒரு முழம். அப்போ பேழையோட இந்த கப்பல், இந்த பேழையோடைய லென்த் பார்த்தோம்னா, அங்க நீட்டு பார்த்தோம்னா முந்நூறு முழம். எத்தனை முழம்? இந்த மாரி ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரி முந்நூறு இது வச்சுன்னு போனா எத்தனை வரும்? அவ்வளோ நீட்டு கப்பல். அகலம் வந்து ஐம்பது முழம். ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரி ஐம்பது முழம் அகலம், முந்நூறு முழம் நீட்டு, ஐம்பது முழம் அகலம், உயரம் வந்து முப்பது முழம். கீழ இருந்து ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரி முப்பது முழம் வச்சு எவ்வளவு ஹைட்டு வரும்? அந்த அளவுக்கு நேரு அந்த பேழை நேரு ஆஹ் பெருசு. சரியா? அந்த பேழை எதுல செய்ய சொல்றாருன்னா, கொப்பர் இருக்கிற கொப்பர் மரத்துல என்ன பண்ண சொல்றாரு ஏசப்பா? அந்த பேழைய செய்ய சொல்றாரு. சரி, இப்போ இதுல வந்து நோவாவுக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க, மூணு ஆண் பிள்ளைகள்.
நான் புடிச்சுக்கிறேன்.
அவங்க மூணு ஆண் பிள்ளைகள் பேர் வந்து சேமு, காம், யாபேத். சொல்லுங்க, சேம், காம், யாபேத். இவங்க மூணு பேர் தான் நோவாவோட பசங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. சரியா? இப்போ ஏசப்பா என்ன பண்றாருன்னா, நோவா கிட்ட போயிட்டு இந்த மாரி வந்து ஒரு மிக மழை அடி அடின்னு அடிக்க போகுது, பூமியை முழுகிற அளவுக்கு மழை அடிக்க போகுது. நீ என்ன பண்ணு, ஒரு பெரிய பேழையை ரெடி பண்ணு, பெரிய பேழையை ரெடி பண்ணு. அவரு இது என்ன மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாரு. அது எத்தனை இருக்கணும்? முந்நூறு முழம் லென்த் இருக்கணும், ஐம்பது முழம் ரெடி பண்ணு, பேழை பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நோவா வந்து இதை வந்து எந்த ஒரு கொஸ்டினும் கேட்கல. என்ன கேட்கல? என்ன ஏசப்பா இவ்வளவு பெரிய பேழையை ரெடி பண்ண சொல்றீங்க, அதுவும் வயசான என்ன போய் பேழை ரெடி பண்றீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினும் கேட்கல. என்ன சொல்றீங்க நீங்க, மழை வர போதா, பூமி முழ பூமி முழுகிற அளவுக்கு மழை வர போதா அப்படின்னு ஒரு கொஸ்டினும் அவர் என்ன பண்ணல, கேட்கல. நோவா என்ன பண்றாரு, ஏசப்பா சொன்ன பேச்சை கேட்டு கீழ்ப்படிச்சு பேழையை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. லென்த் எத்தனை முழம்? முந்நூறு. Very good.
இதுதான் நோவாவின் பேழை.
சரியா?
இது
தட்டுக்கள், அறைகள், கீழ் அறைகள், முதல் தட்டறை, இரண்டாம் தட்டறை, மூன்றாம் தட்டு அறைகள் இருக்கு. ஜன்னல் எல்லாமே சொல்லிட்டாரா? அந்த பேழைக்குள்ள எப்படி ஏத்தணும்னா, நீ உன்னுடைய குடும்பம், உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய மருமகங்கள், அதாவது அவங்களுடைய மருமகள் இருக்கிறாங்களா, அவங்க பசங்களோட ஒய்ஃபு, நீங்க எல்லாம் அந்த கவ- அந்த பேழையில இருக்கணும். அதே மாரி பறவைகள், பறக்கிற பறவைகள், விலங்குகள், அப்புறம் வந்து ஊரும் பிராணிகள், இதெல்லாம் என்ன பண்ணணும் நீ? ஜாதி ஜாதியா ஜோடி ஜோடி என்ன பண்ணணும் நீ அந்த பேழைக்குள்ள ஏத்தணும். அதே மாதிரி சாப்பிடுறதுக்கான போஜனங்கள், சாப்பாடுலாம் என்ன பண்ணணும் நீ சேர்த்து வச்சுக்கணும். என்னன்னா பறக்கும் பறவைகள், விலங்குகள், ஊரும் பிராணிகள், இதெல்லாம் எப்படி ஏத்தணுமா? ஜாதி ஜாதியா ஜோடி ஜோடியா ஏத்தணுமா. ரெண்டு மானு, ரெண்டு முயலு, அந்த மாரி ஜாதி ஜாதியா, ஜாதி ஜாதினா இப்ப முயல்னா அது ஒரு இது கேட்டகரி, மான்னா அந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி ஜாதி ஜாதியா அது எப்படி ஏத்தணுமா?
நான் மான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா கவரி மான் இருக்கு.
ஜோடி ஜோடி ஏத்தணுமா. ஒரு ஆண் ஒரு பெண், அந்த மாதிரி ஜோடி ஜோடி என்ன பண்ணணும்? பேழைக்குள்ள ஏத்தணும். பறவைகள், விலங்குகள், ஊரும் பிராணிகள், இதெல்லாம் ஏத்தணும். உன்னுடைய ஃபேமிலி, அதாவது உன் பசங்க, உன் மருமகங்க, நீங்க எல்லாம். அதுக்கப்புறம் அது சாப்பிடுறதுக்கு தேவையான போஜனங்கள், உணவுகள், அதெல்லாம் நீ என்ன பண்ணணும்? பேழைக்குள்ள ரெடி பண்ணி வச்சுக்கணும் சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஏசப்பா என்ன மெஷர்மெண்ட்ல என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரோ அதுக்கேத்த மாரி நோவா என்ன பண்றாரு? பேழையை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்றாரு. சரியா? இதோட இந்த சாப்டர்ல இருக்கிற ஸ்டோரி.